பாண்டியன் ஸ்டோர் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசியை பொண்ணு பார்க்கறதுக்காக வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோமதி பார்த்தோம்னா தடபுடலாம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கோமதிக்கு அரசி என்ன சொல்வாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமாக தான் இருந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அரசி வந்து அவங்க அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மீனா ராஜு எல்லாரும் சேர்ந்து. அப்போ கோமதி வராங்க. எங்கே பாருடி, இந்த கல்யாணத்தில் மட்டும் நீ சம்மதிக்கலன்னு வச்சுக்கயேன், அதுக்கப்புறமா என்னையும் சரி உங்கள் அப்பாவும் சரி நீ உயிரோடயே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லவும், என்னத்தை நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மீனா சொல்லும் போது அப்போ வந்து கோமதி சொல்கிறாங்க, ஆமாம் என் மான மரியாதை எல்லாமே இப்போ உன் கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசியோட காலில் போய் விழுறதுக்காக கோமதி போகும்போது அப்போ அரசி வந்து ஐயோ அம்மா என்னம்மா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டி இந்த குடும்ப மானத்தை வந்து வாங்கிறாத, இது எல்லாமே உன் கையில தான் இருக்குது, அதனால தயவு செய்து நான் சொல்கிறத கேளு, கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோமதி வந்து கோபத்தோட அவங்க கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மீனாவும் ராஜியும் தடுக்கிறாங்க. அத்தை நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்க, அரசி பேசாம தானே இருந்துட்டு இருக்கிறா, நாங்கள் தான் அவளை அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வரோன்னு சொல்லிட்டோம்னா நீங்கள் போங்க அப்படிங்கவும் அப்போ கோமதி வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ கூட வந்து மயிலு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ அவங்க சுகன்யா வராங்க. என்ன அத்தாச்சி ஏதாவது வேலை செய்யணுமான்னு கேட்கவும் உடனே கோமதி சொல்றாங்க, ஆமாண்டி நேத்தைக்கு மட்டும் நான் எல்லா வேலையும் நானே செஞ்சிருவேன் அப்படின்னு, இப்போ என்னன்னா செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பேசாம இருந்துக்கிட்டு இப்போ வந்து கேட்குறியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அத்தாச்சி நீங்க கோவமா இருந்தீங்களா அதனாலதான் நான் கொஞ்சம் பயமா இருந்தது அப்படிங்கும்போது, ஆமாண்டி இப்போ கூட நான் கோவமா தான் இருக்கிறேன், சரி அத்தாச்சி நான் என்ன வேலை செய்யட்டும் அப்படிங்கும்போது அந்த தேங்காயை திருவிதா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து இங்க வந்து அதாவது செந்தில் பழனி எல்லாரையும் காட்டுறாங்க. அப்போ வந்து மீனா கேட்குறாங்க, என்ன எல்லாரும் இப்படி உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அரசிக்கு இந்த கல்யாணம் தேவைதானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா அரசி இப்போ படிச்சிட்டு இருக்கிறா, அவளுக்கு அவசர அவசரமா இப்படி கல்யாணம் பண்றதுல எங்களுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது அப்படிங்கவும், அப்ப மாமா கிட்ட சொல்ல வேண்டியதுதானே அப்படிங்கிறாங்க. அவர்கிட்ட சொல்றதா இருந்தா நாங்க எப்படி புலம்பிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்கவும் மாப்பிள்ளட்டுக்காரங்க வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா மாப்பிள்ளட்டுக்காரங்க வந்திருந்தாங்க. அப்ப அரசியை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லவும் அரசியை வந்து மீனா வந்து அழைச்சிட்டு வராங்க. இப்படிதான் எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.